ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி விரத தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே புதன், சூரியன், சனி ஆகிய 3 கிரக சேர்க்கையும், 2ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள், 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க, 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் புதிதாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வீடு கட்டுறது ஒரு கனவா வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ வீடு கட்டக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அல்லது பூமி, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை நீங்க வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏதாவது புனித ஸ்தலங்களுக்கு நீங்க வந்து டூர் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்குங்க. புனித ஸ்தலங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு சொத்து அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும்போது நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லா கை கொடுங்க. இப்பொழுது தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்யலாம். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்து அதிகமான வெற்றிகளை தர காத்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று தினம் நீங்க போற இடம் எல்லாத்துலயுமே நல்ல செல்வாக்கோட கெத்தோட இருக்க முடியும் நண்பர்களே. இன்று தினம் சில அனுபவம் மிக்கவருடைய ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே யாருடனும் வந்து ஆலோசனைகள் கிடைக்கும் போது அதை நீங்க வந்து உதாசீனப்படுத்தக்கூடாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை நீங்க ஹேண்டில் பண்ணி இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தொந்தரவுகளை நீங்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்க குடும்பத்தில் யாருக்காவது இப்போ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் எல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்து வைப்பீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க.
இன்றைய தினம் தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகளோடு இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அது சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆக்கப்பூர்வமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நியூ பிஸ்னஸ் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில கண்டிப்பாக நல்ல தெளிவு ஏற்படுங்க. உங்களுக்கு குறிப்பாக உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கிவிடும். அதனால சந்தோஷமா இன்னைக்கு இருப்பீங்க. குழப்பங்கள் நீங்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஏதாவது குழந்தைகள் கூட பழகுறீங்க அப்படின்னா அப்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. குழந்தைகள் இடத்துல பழகும் போது ரொம்ப பொறுமை தேவை, கட்டாயமாக இன்றைய தினம் தேவைங்க. வியாபாரம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும் என்றாலும் கொஞ்சம் இழுபறியாக காலதாமதமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதனால வியாபாரிகள் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு பெஸ்டான ஆப்ஷனாக அமையுங்க. இந்த தினம் நெருக்கமான நண்பர்களுடனும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடனும் அல்லது சகோதர சகோதரிகள் போன்ற நெருக்கமான சில நபர்கள் கூட இன்னைக்கு தேவையில்லாத சில விவாதங்கள் தோன்றலாங்க. எந்த விதமான விவாதங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா விவாதங்கள் தானாக மறைந்துவிடும். அதனால நீங்க அதை நினைத்து நீங்க வந்து நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. ஸோ கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக நீங்க விவாதத்தை வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து நீங்க இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல பூக்களின் நறுமணத்துடன் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில அற்புதமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்லதுங்க. இன்றைய தினம் நிறைய ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி ஓய்வு நேரத்தை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ப்ரிப்பேரா இருக்குங்க. உங்களுக்கு ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை விளையாடலாங்க அல்லது உடற்பயிற்சி செய்யலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் வந்து உங்களுக்கு இன்னும் மிகச் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து சில உறவு பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சில விஷயங்களை செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ அதில் நீங்கள் அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட்டால் இன்றைய நாள் இந்த இன்னும் அழகாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆசைப்பட்ட எல்லா விதமான பொருட்களையும் உங்களால் வாங்க முடியும். திருமண வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் வெளியாட்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக சில விரும்பத்தகாத சில விஷயங்களை வந்து உங்க வாழ்க்கை துணை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதுல பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் உட்கார்ந்து பேசி எந்த விஷயங்கள் சரி எது தவறு அப்படின்றத நீங்க புரிய வைக்க முயற்சிகள் மேற்கொண்டால், இரவு உணவே உண்டாக அமைந்து நீங்கள் சாப்பிட முயற்சிகள் மேற்கொண்டால் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும் போது இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் அழகாக மாறும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. எனவே சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணையிடம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் உங்களால சரி பண்ணிட முடியும். அதுக்கு உட்கார்ந்து பேசுறது ரொம்ப அவசியம். நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக தேவைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் அழகாக மாறும். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஆரோக்கியமான நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் மற்றும் கிரே ரெண்டு கலரையும் இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. மேலும் இன்னைக்கு நம்பர் 8 எட்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நாளாக அமையுங்க. குறிப்பாக குழந்தைகள் கூட பழகும்போது கொஞ்சம் கூடுதல் பொறுமை வேண்டும். உங்களுக்கு ஆசைப்பட்ட விருப்பமான பொருளாக இன்னைக்கு வாங்க முடியும். அதனால ஆசைகள் நிறைவேறும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களது செயல்பாடுகளில் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்பட்டால், வியாபார ரீதியாக சின்ன தாமதங்கள் ஏற்பட்டால் அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. உங்க மனதில் தன்னம்பிக்கை வளர்த்துக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சின்ன சின்ன விவாதங்கள் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட இன்னைக்கு ஏற்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களோட ஏற்பட்டாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல தெளிவான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை நீ செய்ய முடியும். புதிய பிசினஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.